யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஜீவமன்னா மூலமாக சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிக மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கும் தேவனால் தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது. யோபு நாற்பத்தி ரெண்டுல ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவன் நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. ஏனென்றால் தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் நினை நிர்ணயித்ததை தடை செய்ய யாருக்கும் அதிகாரம் இல்லை, யாருக்கும் அதிகாரம் இல்லை. அவர் செய்ய நினைத்ததை தடை செய்யத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்காக அவர் செய்கிறதை யாராலும் தடுக்க முடியாது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஏதோ ஒரு நெகட்டிவான காரியங்கள் நடந்துவிட்டால் உடனே நீங்கள் என்ன செய்யாதீங்க, சோர்ந்து போகாதுங்க, தளர்ந்து போகாதுங்க, ஆமென், வருத்தப்படாதுங்க. ஆமென், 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 ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். அதையெல்லாம் அவர் நேர்த்தியாய் அவர் செய்ய வேண்டிய நேரத்தில் அவர் செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஏன் தெரியுமா? அல்லேலூயா. எனக்கருமையான தேவஜனமே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாயிருக்கிறோம். நாம் நாம் எப்படி அழைக்கப்பட்டோம்? அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏதோ பூமிக்கு வந்துவிடவில்லை. அவருடைய தீர்மானத்தின்படி தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கருமையான தேவஜனமே, ஆமேன், சோத்திரம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நமக்கு எது நடந்தாலும் அது தேவனுடைய திட்டத்தின்படி சித்தத்தின்படி தான் நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நன்மையாக மாற்றுவார். ஒரு தீமை வந்தாய் கூட அந்த தீமையை கண்டு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தராகிய ஆண்டவர் அதை நன்மையாய் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென், தேவனிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். அவரையே நம்புங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மனிதனால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்று எழுதியிருக்கிறதே. அவரால் கூடும், அவரால் கூடும். ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம். கர்த்தாரா கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலகட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். எனக்கு அருமையான தேவஜனமே, தொண்ணூறு வயதுல ஆமென் ஸ்திரீகளுடைய வழிபாடு நின்றுவிட்டது, எப்படி குழந்தை பிறக்கும் என்று நினைத்த அந்த நேரத்தில் கூட ஒரு ஆண் குழந்தையை கொடுக்க முடியும் என்றால், எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்கும் எனக்கும் எம்மாத்திரம். தேவனால் நிர்ணயிக்கப்பட்டது நடக்கும். அது குறித்த காலத்தில் குறித்த நேரத்தில் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, சோர்ந்து போகாதீருங்கள், சோர்ந்து போகாதீருங்கள்.
அவர் ஆமென் சோத்திரம், அவரிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் நாள் உண்டாகுவதற்கு முன்னும் நானே இருக்கிறேன், என் கைக்கு தப்புவிக்கவன் இல்லை, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்காக எனக்காக ஆமேன் சோத்திரம் முன்குறிக்கப்பட்டவைகளை தடுப்பவன் யார்? தடுக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லைங்க. நான் அடிக்கடி பேசுவேன், மரண பயம் இல்லாதவனாயிரு. ஏனென்றால் மரணம் ஆமேன் சோத்திரம் கொல்லும் என்று பயப்படாதீர்கள். உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட அந்த தரிசனங்கள், அவருடைய திட்டங்கள், தீர்மானங்கள் நிறைவேறும் வரைக்கும் மரணம் நம்மை தொடுவதற்கு அதிகாரம் இல்லை. ஏனென்றால் அதை அவர் அதிகாரம் ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா அதை அனுமதிப்பது இல்லை. ஆமேன். எனக்கருமையான தேவஜனமே, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு எல்லாவற்றையும் நன்மையாய் செய்து முடிக்கிறவர். அவர் எல்லாவற்றையும் நன்மையாய் செய்து முடிக்கிறவர். எனக்கருமையான தேவஜனமே, ஏன் தெரியுமா? உங்களையும் என்னையும் விலைக்கிரயம் செலுத்தி மீட்டிருக்கிறார். உங்களையும் என்னையும் விலைக்கிரயம் செலுத்தி மீட்டிருக்கிறார். தன்னுடைய சுய ரத்தத்தை, சொந்த ரத்தத்தை சிந்தி ஆமேன் உங்களையும் என்னையும் சம்பாதித்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, எது நடந்தாலும் அது நன்மைக்குத்தான் என்பதை தீர்மானித்து அது நன்மையாக முடியும் என்று அறிந்து ஆமேன் சோத்திரம் தேவனிடத்தில் நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆமேன் சோத்திரம் அனுகிரகிக்கிறவர், ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர், உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை, அவரால் செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஏனென்றால் அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளதாய் இருக்கிறது, மகிமை நிறைந்ததாய் இருக்கிறது, அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாயிருக்கிறது, அது ஊனையும் குருவ குத்துகிறதாய் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனு புத்திரன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாது இருப்பாரா? ஹல்லேலூயா. இருக்கிறீங்களா? எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவரிடத்தில் உட்க ஆமேன் சோத்திரம் அவரிடத்தில் அர்ப்பணியுங்கள். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோது என்ன செய்யாது, தடைபடாது. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா சகலத்தையும் செய்ய ஆமேன் வல்லவர் என்பதை நாம் அறிந்தவர்களாய் நாம் அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும். அவர் செய்யது ஒருபோது நமக்கு தடைபடாதுங்க. கர்த்தரால் கூடும், கர்த்தரால் கூடும் என்பதை நாம் உணர வேண்டும். ஹல்லேலூயா. ஏனென்றால் ஹல்லேலூயா ஆமென், அவரோ வென்றால் ஒரே மனமாயிருக்கிறார். அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே கர்த்தர் தடைபடாமல் நடத்துவார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான நாளில கேட்ட சத்தியத்தின்படி என் பிள்ளைகளை நடத்தும், அனுகிரகித்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.